நான் ஆதிமாய சோதரி அருளா தாங்கி மாறி அருமை சுபத்திரையும் வந்தார் அருவழகி அருமை சுபத்திரையும் வரா வட்டமிட்ட முகத்தில் ஐயா வட்டமிட்ட முகத்தில் பட்டும் பரபர பட்டும் பரபர வாரா சபையை நாடி வாரா சபையை நாடி நான் சீராய் குரல் மூடி சீராய் குரல் மூடி அம்மா மங்கள சுவரி தங்க பூசணி மங்கள சுவரி தங்க பூசணி மங்கள சுவரி தங்க பூசணி விசிகமாகவே வாடியம்மா, வரவேண்டும் வரவேண்டும் வரவேண்டும்.
வணக்கம்மா வணக்கம்மா.
அப்படி இருந்தவாறும் நல்ல முறையிலே நீர் வளம் நிலவளம் காரணம் குடிமக்கள் வளம் எந்த வளமும் இல்லாமல் நல்லாட்சி புரிந்து வரும்படியான நான் பிறந்த இடம் இருக்கிறது அது தெரியாதவனுக்கு ஆணை வடக்கணும் ஆண்கவது தெற்கனும் கருமம் இளநீரும் கத்திரந்தா மடப்பாயும் மறுத்தால் அறுத்தவர் அறுத்தால் அறுத்தாக்கிய நதி அங்குலத்தேன் குடிகட்டும் கட்டும் ஒரு கலங்காலம் கதிர்மேல் உழைக்காகும் மார்கட்டி போரடித்தால் வாழாது சென்றன ஆணை கட்டி போரடிக்கும் அழகான வடமதுரை வடமதுரை வடமதுரை.
ஆ ஆமா இல்லாம ஆமா. ஓஹோ, தெரியாதுமா. இருக்கணும். ஆமா. ஓஹோ, குடி கட்டும். ஆமா. என்று வடமதுரை வடமதுரை.
ஆமாம், இது இருக்க முடியானே என் தந்தையா இருக்க வசுதேவ படையாட்சிக்கும் தேவகி ரோகிணி அம்மைக்கும் நாங்கள் நான்கு புலவராக பிறந்தோம்.
ஆ ஓஹோ,
எனக்கு மூணு அண்ணன் தம்பி மாறி.
நாலு பேர். ஆ ஓஹோ, யார் யாருமானு யாருமா?
ஆமாம், என்ன ஓகோ சாப்பாட போறாங்க
நாலு பேர். நாலு பேர்ல அண்ணன் தம்பி யாரு? எங்கடா எங்கடா? ஏய் சரி போடா. ஆ என்ன அது ஒரு எண்ணு வந்து.
என்ன
ஆ
அப்படி இங்க பெரியார் இருக்க முடியாத பலராம சக்கரவர்த்தி ஒன்று, இரண்டாவது முத்துக்கிருஷ்ணன் சொல்லும்படியான உலகத்தில் நமோ நாராயண கண்ணன் ஒன்று, அது மூன்றாவது சாத்தகி.
ஒன்று இரண்டு மூணு பேர்.
இவர் மூவருக்கும் நான் ஏக தங்கையா பிறந்தேனே.
ஆஹா ஆமா.
நான் பிறந்த உடனே எனக்கு வச்ச பேர் உனக்கு தெரியாது.
ஆ தெரியாது தெரியாதுமா.
நான் சொல்றேன் ஆ சுபத்திரா.
என்னம்மா இதா சுபத்திரா அப்படின்னா?
ஆமாம், என் அத்தையா இருக்க முடியாத குந்தாதேவி ஓடி வந்து இதை பார்த்த உடனே பெண்ணா பிறந்த உடனே என்னை பார்த்து எவரணமான உருவம் அழகா இருக்கிற லட்சணத்தோடு இருக்கிற அப்படியான்று எனக்கு சிறுதாணி கட்டி எனக்கு செவ்வண்ணம் ஊட்டி ஏன் அந்த ஆசுபத்திரான்னு பேர் வச்சாங்க.
ஆமா இருக்குது அப்படின்னு. ஆஹா ஆ ஊட்டி. ஏன் ஏன்?
தன் மகனா இருக்க முடியாத ராஜாக்களே நடுநாயனா இருக்க முடியாத ஆனாள் அழகன் அர்ஜுன மகா ராஜனுக்கு இந்த பெண்ணை கொடுக்க வேண்டும் அப்படி என்பதற்காக ஆசுபத்திரான் ஒரு ஒரு பெண்ணுக்கு அப்பா பேர் தான் முதல் தலையெழுத்து இருக்கும்.
ஆமா. ஓஹோ, என் ஆ அதான் முறை.
அதன் பிறகு திருமணமானது பிறகுதான் வீட்டுக்கார் பேர் மாறும்.
வீட்டுக்கார் பேரு. ஆமா.
ஆனா முந்தி முதலாவது எனக்கு வச்ச பேரு ஆ சுபத்திரா.
ஆசுபத்திரா.
அப்படி வச்ச பிறகு வண்ணமாகத்தானே நான் யார வளர்ந்தேன் உனக்கு தெரியாது.
ஆமா. யாரு தெரியாது.
இவர் சந்திர குலத்தில் வந்த புத்திர விஜயம் பாரி நான் சந்திர குலத்தில் வந்த இந்திர விஜய பாரி இந்திர விஜய பாரி. அது போல என் கல்யாணம் பெருத்த கல்யாணம் டி.
ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ, உன் கல்யாணம் மாதிரி நாட்டில் ஒரு பொண்ணு கூட கல்யாணம்.
ஆ, என் கல்யாணம் மாதிரி தேடி எடுத்தாலும் எங்கேயும் கல்யாணம் பார்க்க முடியாது. என்ன சொல்றேன்?
நான் பொண்ணு தான் கட்டி கொடுத்தேன் ரெண்டு பொண்ணையும். இது மாதிரி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணது யாருமே இல்லைம்மா.
பரவாயில்ல.
அட போமா, இலை எடுக்க ஆள் இல்லை கூட்டான்.
எங்க என்னத்துக்கு
ஆ இலை, ஆமாம் இலை.
அன்னாரா இருக்கும் பலராமன் பொண்ணுக்காக ஆசைப்பட்டு பாவியா இருக்கும் அரவமையை கொடிபடைத்த துரியோதனனும் அவனுக்காக வேண்டி பரிவாவனை எல்லாம் மாத்திட்டாங்க.
ஆ ஆமாம். ஓஹோ ஆமாம்.
ஆனால் எங்க நடாநகரார் பாரு, அவர் தான் எனக்கு உசுரியா தெய்வம் எல்லாமே.
ஆ ஆமாம் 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 உண்மைதான்.
எப்படியோ அவர் தான் பார்த்து அம்மா வந்திருப்பது அர்ஜுனன் எதுக்கு கவலைப்படாத, நீ யார் ஆசைப்பட்டு அவரே நான் திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படி எங்க அண்ணான்னு சொன்ன வாக்கு பிரகாரம் நான் அண்ணா செய்தேன்.
ஆமாம். ஆ என்ன பண்ண வீட்டு மட்டும் சொல்லிட்டு போயான்.
என்ன இட்டு போயிட்டேன், பல்ல கைட்டு கையில கொடுத்துருவேன்.
ஐயா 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 ஆ போ சரி.
மற்றவங்ககிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஏற் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஆமாம் அம்மா கேளு.
உன்கிட்ட வந்து பேசுறவங்களாம் வீண்டாவாதமா பேசியிருப்பாங்க.
இல்லை இல்லை இல்லை, நல்லா தான் சொல்கிறேன்.
ஆ ஆமா
செலவு இல்லாத கல்யாணம் பண்ணாங்க உனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சரிடி பரவாயில்ல, எப்படியோ இருந்து போய் எங்க ஆதி என்று சொல்ல முடியாத சமுத்திரத்தை அருகாமையிலே என் கல்யாணத்துக்கு யார் மாலை எடுத்துட்டு வந்தாங்க தெரியுமா?
ஆ ஆ ஓஹோ ஆமாம். யார் யார் யார்?
தெய்வ இந்திரனே மாலை எடுத்துக்கொண்டு வந்து எனக்கு திருமணம் நல்ல திருமணம் ஆச்சு.
இங்கே கொடுத்தான். ஆமாம்.
அதன் பிறகு நாங்கள் நல்ல முறை எங்கே இருந்து வருகிறேன், ஆனகுந்தி பட்டணத்துல இருந்து வரேன்.
ஆ
அப்படி இருந்த போதும் கல்யாணம் ஆனதை தாண்டி அப்படி நல்ல முறையில் ஆக வேண்டிய குடும்பத்திற்கு ஆண் ஒன்று பெண் ஒன்று சொல்லுவாங்க.
ஓஹோ ஆமாம். ஆ ஆ சொல்லுவாங்க.
அது தன்மையாகவே ஆணுக்கு ஆணாகும் பெண்ணுக்கு பெண்ணாகும். ஒரே ஒரு பையன் பெற்றெடுத்து ரெண்டு மருமக சம்பாதிச்சுட்டு நானு.
பரவாயில்ல. ஐயா ஆ ரெண்டு மாதிரி போனடா.
ம் தெரியாது உனக்கு. ஆமா இப்பதான் இன்னொரு கல்யாணம் ஆச்சு.
ஆ ஆஹா பரவாயில்லம்மா.
ம் ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சு, மருமக சம்பாரிச்சிட்டேன்.
ஆ ஆமாம். ஆ ஓஹோ
அப்படி இருந்த போதும் இது இருக்க முடியாத பாண்டவருக்கும் கௌரவுக்கும் விட ஏற்பட்டு தூது பகடையாடி நாடு நகரத்தெல்லாம் இருந்து பன்னிரண்டு வண்ணம் ஓராண்டு அக்கியாதவாசம் துளைக்க வேண்டும் அப்படி என்று அது கராணை வைத்து அனுப்பி வைக்கும்.
ஏற்பட்டு. ஆமாம் ஆமாம்.
அது தன்மையாக பன்னிரண்டு வண்ணம் ஓராண்டு அக்கியாதவாசம் துளைத்தார்கள்.
ஆஹா ஆமாம்.
இது வரைக்கும் நான் ஆடு குதி பாட்டத்தில் விட்டு போனார் பாரு, என் வீட்டு ஆம்பளை விட்டு போனதோட சரி.
ஆ ஆஹா ஆ ஆமாம்.
இப்ப கல்யாணத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண அப்ப பார்த்தேன் பாரு. அதான் எந்த நேரமும் அண்ணன் இருக்குது இருக்கு மனைவிமார்கள்.
ஓஹோ ஆ
ஆனாலும் இது வரைக்கும் எத்தனை மனைவிமார்கள் இருந்தாலும் எட்டு பேரு, அதுல ஆசைக்கு பண்புக்கும் இந்த சுபத்ரா மேலனா அவ்வளவு பிரியம்.
இருந்தாலும் ஆ ஆஹா ஆமாம்மா. பிரியம் பிரியம். ஆ ஆமாம்.
அப்படி நல்ல முறையிலே இந்த தினத்துல யார் அழைப்பு?
ஓஹோ உங்கள் வீட்டுக்காரர் கொடுக்காரு.
யாரு என்ன சொல்ற?
உங்கள் வீட்டுக்காரர். ஆமாம்மா.
வராத. அப்ப இந்த தினத்துல முன்னாடி சொல்ற என்னவா இருக்கும்?
ஏதோ காரணத்துக்கு வந்துடுறாரு, என்னன்னு தெரியல நமக்கு. சரி தெரியலையே,
ஒருவேளை சுபத்திரை பார்க்கணும் ஆசையா வந்திருப்பாரோ?
அப்படி கூட இருக்கலாம் தான். ஆ வாட்சுங்களா?
ஏண்டா ஒரு புள்ள பக்கத்துலயும் அவ்வளோ குறிப்புனா நான் அறுபது புள்ள பத்துக்கிறேன்.
நீ எத்தனை புள்ள பார்த்துக்கிறா?
அது ஏன்னா இப்படி வா,
எல்லாம் உனக்கு வச்சு பண்ண குடிக்கிறேன் அப்படின்னா
ஏய் ஆ
அது பண்ணி தான் பத்து பாஞ்சு குட்டி பெக்கும்.
நியாயமான பேசுமா.
சிங்கம் பாரு ஒண்ணு இல்ல ரெண்டு தான் பெக்கும் சிங்க குட்டி.
ஆ ஆமாம்.
அது போல நான் பெத்து வச்சுக்கிறது சிங்க குட்டி.
சிங்கக்குட்டி ஒன்ன மாதிரி அது கண்ணு உட்காந்துட்டு.
அப்ப பாக்குறவங்களுக்கு தெரியும். அது போய் பாரு, பண்ணி இப்ப கூட பாரு குட்டி போடும், எத்தனை போடுவோம், சுத்தி ஓடியாருங்க கூட்டம் கூட்டமா.
ஆ ஆமாம் மெய்தான்.
அது போல போட்டு வச்சுட்டு உக்காந்து இருக்குது
ஒரே குட்டியாக இருந்தாலும் ஆனை குட்டி மாதிரி ஒரு குட்டி போடி வாய்ப்பு பைத்தியக்காரி.
சிங்க குட்டி மாதிரி சொல்லு.
ஒரு
அவருக்கு புள்ள பத்துக்கிறானா?
அப்படி யார் அழைப்பு வராதது?
ஆ
யாரு வீட்டுக்காரர் வந்திருக்காரு, என்ன சங்கதி தெரியல.
உங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு. ஆமாம்.
ஏன்னா நேற்று இருந்த தூது அனுப்புனாங்க, அப்படி இப்படின்னா காதுக்கு லேசா வந்தது.
ஆ ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன்.
எங்க அண்ணாரா இருக்க முடியாதவர் தான் போனாரு வந்தாரு, பாரதமாகப்பட்டது சண்டை இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன் காத்து வாக்குல.
ஆமாம், சரிதான். ஓஹோ, ஆமாம். ஆ
ஆனால் இன்று தினத்துல என்னை பார்க்க வந்துக்கிறாங்க, என்ன தெரியல.
ஆமாம், தெரியலையே.
ஒருவேளை சண்டைக்கு போறது முன்னாடி சொல்லிட்டு போறதுக்கு வந்திருப்பாங்களோ?
இருக்கலாம் இருக்கலாம்.
சரி, மறுபடியும் அந்த விட்டு வணங்கிட்டு ஆண்டவர் பார்க்க போலவா?
ஆமாம்.
உம்பருக்கும் அம்புவிக்கும் நம்பும் பல ஜீவருக்கும் உண்மையான மாதாயாரம்மா.
ஆமா, உண்மையான மாதாயாரம்மா.
இந்த உம்பருக்கும் அம்புவிக்கும் நம்பும் பல ஜீவருக்கும் உண்மையான மாதாயாரம்மா. திரு சம்பவளமேனி அகஜனி இந்த ஊரில் திருக்கோவில் கொண்ட பாரம்மா. அம்மன் திருக்கோவில் கொண்டால் பாரம்மா. அம்மா எம்பிரான் சோதரி இவள்தானே, பாவி ராஜன் சபையில் இருத்தினானே. அம்மா எம்பிரான் சோதரி இவள் தானே, பாவி ராஜன் சபையில் இருத்தினானே. தம்பியால் துகிலுரிய சர்வ கொடியோன் மடிய சத்திய மன்னிப்பில் வந்தவள். அந்த தம்பியால் துகிலுரிய சர்வ கொடியோன் மடிய சத்திய மன்னிப்பில் வந்தவள். அம்மன் சாஞ்சாடும் மயிலம் போல் பாஞ்சாலம் சூதனி அக தர்மரை வரை மணந்தவள். அம்மன் தர்மரை வரை மணந்தவள். அம்மா சாரதா லட்சுமி இவள் ரூபம் நமக்கு சந்தோஷம் தருவாளோடு பாவம். அம்மா சாரதா லட்சுமி இவள் ரூபம் நமக்கு சந்தோஷம் தருவாளோடு பாவம். அம்மா பாரதம் முடிக்கும் புவி பேருலகமால வந்த பத்தினிகள் வாழும் உலகம் இது. பாரதம் முடிக்கும் புவி பேருலகமால வந்த பத்தினிகள் வாழும் உலகம். அங்கே பாடும் முருகன் அவர் கேட்டு ராமசுவாமி சொன்ன பாஞ்சாலியின் வணக்கம். அம்மன் பாஞ்சாலியின் சாமிக்கும் சபைக்கும் ஒன்று அடியேன் அநேகர் கோடி வந்தனம்.
நல்லதுமா.
அப்படி இருந்தாலும் என் ஆண்டவர் இருந்தால் வார்த்தை ஆகட்டும்.
ஆஹா, எவனே
ஆ தேவி சுபத்திரை வந்து விட்டதா?
வந்தானா?
வந்திருந்தால் அருகம்படியில் வரும்படியான உத்தரவு கொடு, ஓடு.
என்ன அவர் அவர் தெரியுமாங்கிறாரு உடனே என்ன
என்ன சொன்னாரு எங்க வீட்டுக்காரரு? என்ன சொல்ற? என் அருயிர், என் வாழ்வே, என் பிராண, என் பதியே.
ஆசை நாயகியே சுபத்ரா தேவி.
அயனந்தமான குணசீலா இந்த அறுவை பேச பாரா வையார நந்தமான குணசீலா. ஐயா கந்தா மலர் தனியாக சுவாமி, தங்கள் பாதத்திலே தங்கள் ஆசை மனைவி சுபத்திரா இருக்க முடியாம மல்லிகை முல்லை இருவாச்சி கொங்கு மந்தாரை வெற்றிவேர் பாஜான் சொல்லும்படியான பற்பல புஷ்பங்களை கொய்து வந்து தங்கள் பாதத்தை கண்ணீரால் நம்பி பட்டாணி அறுத்து பற்றி அநேக தெருக்கோடி வந்தாங்க.
அம்மா ஏந்திர ஏந்திர ஏந்திர. அது ஆசைக்கு இந்த மடமானே அருகில் வருவாய் தேனே தேனே. ஆசைக்கு இந்த மடமானே கட்டுவன் காட்டுவன் தேனே. ஆ கண்ணே, உன் பாதத்திலே வந்தபடியால் யாதொரு குறை வாராமல் புகட்டம் பெற்று நீடுவழியாக தன்னை வாழக்கிறதா எனக்கு ஒண்ணு.
சுவாமி, தன்னியானே ஒரு கழுத்து வந்தாச்சு. ஐயா மாதியானை மகிழ்ந்து அழைத்த இந்த தினத்திலே சுபத்திரை வர வேண்டும் அப்படின்னு அழைத்த காரணம்
அதானே, வேற ஒண்ணும் இல்ல. அது
என்னது? ஆமா, எங்க அண்ணன்? என்ன வார்த்தை?
சுபத்ரா, இந்த தினத்துல வெகு நாளா என் மேல கோபமா இருக்கிற.
இந்த தினத்திலே ஆமா, நீங்க வராத. ஆமா, ஏன் ரொம்ப நாள் ஆமா, என்ன சொல்றாய்?
என்ன கோபமா இருக்கிற? தாய் வீட்டுக்கு இட்டு போகல, தாய் வீட்டுக்கு இட்டு போகல. இன்னைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போங்க.
இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு போக போறேன். இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு செடி குடி குடுடா. இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு போறோம். இன்னைக்கு போற எம்மா நாளும் ஐயோ ஐயோ, எங்க அண்ணன் என்ன, என்ன மூணு அண்ணன் இருக்கிறாங்க, போய் பார்க்கணும்.
ஆ
எங்க அண்ணன் என்னன்னா எட்டு போகணும், எங்க அண்ணன் என்னன்னா
ஓஹோ,
என்ன போறா?
சாப்பிடாரு. எடா வாடா தாய், குடி குடி போ போ போ. ஏன்னா வாட போ, வாட வேகமா வாட.
என்ன போகிறா? ஏண்டா பொம்பளை பொண்ணுலாம் இப்படித்தான் இருப்பாள்ல?
ஏய்,
என்ன பண்றது?
ஆ
வா, நம்ம
யாருக்கா இருந்தாலும் அம்மா வீடு தான் ஒஸ்தி.
யார் யாரோ ஏண்டா வேற யாரோ ஒருத்தன் அம்மா, வேற யாரோ ஒருத்தன் அம்மா வீட்டுக்கு அவசரமா போற மாதிரியும் அதே மாதிரி இவ பார்த்துட்ட மாதிரியும் இவ
வா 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 வீட்டுக்கு கூட்டு போறேன். அம்மா வீட்டுக்கு போட்டு
வர மாட்டாரு.
என்ன அங்கிட்டு பேசிருக்கிற?
சரி சரி சரி, போய் கொண்டே
சீக்கிரம் வாங்க போலாம்.
ஆ,
இருப்போம்.
ஆ வாங்க போலாம்.
நான் போயினே இருப்பேன்.
இப்படியாக அர்ஜுன் பெருமானும் சுபத்திரநாயகமும் வந்து கொண்டிருக்க பகவான் சபையாரி வருவாங்க.
கண்ணன்.